ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் chudithar material collections பார்க்கலாம். சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்லேருந்து சுடிதார் மெட்டீரியல்லாம் வந்து சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸும் வச்சுருக்காங்க. ப்ரைஸும் வந்து ரொம்ப ரீசனபிளாக இருந்தது. நான் இந்த வீடியோவில் வந்து சில கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்கேன், பார்க்கலாம். இப்போ இந்த ரேக்கில் நம்ம பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ்லாம் வந்து 500 to 1000 rupees ரேஞ்சுங்க. என்னோடய ப்ரீவியஸ் வீடியோவில் buy one get one combo offers பற்றி போட்டிருந்தேன் சுடிதார் மெட்டீரியல்ஸில். அந்த லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணுங்கள். இதெல்லாம் ஆஃபர் இல்லாத நியூ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க பிங்கெல்லாம் வந்து 590 ருபீஸ் தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பேண்ட் வந்து பிளெயினாக வருது. துப்பட்டா வந்து ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க. நான் அங்கங்கே ரேண்டமாக சில கலெக்ஷன்ஸ் மட்டும் எடுத்து காமிச்சிருக்கேன். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ்லாம். இந்த ப்ளூ கலர் பாருங்கள், ஃபுல்லாக சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது. துப்பட்டா வந்து காட்டனில் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் ரேஞ்சஸ்லாம் வந்து 500 to 1000 வரைக்கும் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போது கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துட்டே வாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க ரெட் கலரில் வந்து சூப்பராக இருந்தது. நெக் பேட்டர்ன் பாருங்கள். இதோட ப்ரைஸ் வந்து 690. எல்லாமே வந்து காட்டனில் கொடுத்துருக்காங்க. பேண்ட்டு துப்பட்டா எல்லாமே காட்டனில் வந்திருக்கு. சில மெட்டீரியல்ஸ்க்கு வந்து துப்பட்டா வந்து ஷிஃபான்லேயும் கொடுத்துருக்காங்க. நல்லா கிராண்டான கலெக்ஷன்ஸ்லாம் வந்து 500 ருபீஸ்க்கே போட்டிருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க மெட்டீரியல்ஸ்லாம் வந்து கேரளா மாடலில் வந்திருக்கு. ஃபுல்லாக பியூர் ஒயிட் கலருங்க. நெக் பேட்டர்ன் பாருங்கள், எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸஸில் எல்லாமே வந்து 740. பேண்ட்டு துப்பட்டா எல்லாமே வந்து ஒயிட் கலரில் தான் வந்திருக்கு. பியூர் ஒயிட்டுங்க, ஆஃப் ஒயிட் கிடையாது, பியூர் ஒயிட் எல்லாமே. இதுவும் 740 தான். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்க ஒயிட் கலரில். கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள். இந்த மெட்டீரியல்ஸில் வந்து அக்கோபா டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரைஸ் ரேஞ்சஸில் வந்து 600 and 700 அந்த ரேஞ்சில் போட்டிருந்தாங்க. இந்த மெட்டீரியல் வந்து பேண்ட்டு துப்பட்டா ரெண்டுமே வந்து டார்க் ப்ளூ கலரில் வந்திருக்கு. இந்த ரேக்கில் வந்து எல்லாமே அக்கோபா டிசைன்ஸ் தான் வச்சுருக்காங்க. ப்ரைஸ் வந்து 600 to 700 ரேஞ்சுங்க. இந்த சுடி மெட்டீரியல் கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஃபெஸ்டிவ் கலெக்ஷன்ஸ் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு. நெக் பேட்டர்ன் வந்து ஆரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம் நம்ம. துப்பட்டா வந்து பனாரஸ் துப்பட்டா கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து 1270. இதில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது இப்போ பார்த்த மெட்டீரியலில்.
இப்போ பார்த்துட்டு இருக்க சுடியும் வந்து ஃபெஸ்டிவல் கலெக்ஷன்ஸ் தான். ஃபுல்லாக நெக்கு ஆரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த டிசைன் வந்து நீங்கள் ப்ளவுஸில் பார்த்துருப்பீங்க. சூப்பராக இருந்தது டிசைனு. ஒரு பீகாக்கில் பனாரஸ் துப்பட்டா கொடுத்துருக்காங்க. இப்போ ப்ரைஸ் ரேஞ்ச்லாம் பார்த்தீங்கன்னா 1000 to 1200 வரைக்கும் இருக்குது. ரொம்ப கிராண்டாக இருந்தது. இந்த தீபாவளிக்கு லேட்டஸ்ட்டாக வந்த கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த ஆரி ஒர்க் டிசைன் பாருங்கள். நிறைய கலர் சாய்ஸஸ் இருக்குது. இப்போ நான் காமிச்சதில் ப்ரீவியஸாக நம்ம எல்லாம் பார்த்தோம். இதில் க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 1340. டிசைன்ஸ் மட்டும் பாருங்கள். ஆரியோட டிசைன் பாருங்கள், ரொம்ப கிராண்டாக இருந்தது. ஸோ ஆரி ஒர்க் வந்தனால வந்து நம்மளுக்கு 1000 அந்த ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. நான் சும்மா சாம்பிள் கலெக்ஷன்ஸ் தாங்க காமிச்சிருக்கேன். நீங்கள் சரவணா ஸ்டோர்ஸ் வந்து பாருங்கள், எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க ஆரி ஒர்க்கில். இது நல்ல ரோஸ் கலருங்க. ஃபெஸ்டிவல் கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கோம். பேண்ட் வந்து பிளெயினாக இருக்குது. பனாரஸ் துப்பட்டா கொடுத்துருக்காங்க. ஜக்கார்ட் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போது இது நிறைய கலர் சாய்ஸஸ் இருக்குது. ப்ளூ, ஆரஞ்சு அப்படின்னு ஒரு நல்ல க்ரீன் கலரில் மெட்டீரியல் பார்த்துட்ருக்கோம். நெக் ஃபுல்லாக வந்து எம்ப்ராய்டரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து 416ங்க, 416 ரூபா. பேண்ட்டு துப்பட்டா மூணுமே வந்து பிங்க் கலரில் வந்திருக்கு. 400 ருபீஸ்க்கே வந்து சூப்பரான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க காட்டனில். இதெல்லாம் வந்து பாந்தினி பிரிண்டட் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். இந்த பிங்க் கலர் பார்த்தீங்க அப்படின்னா சில்க் காட்டன் மெட்டீரியலுங்க. துப்பட்டா வந்து மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து துப்பட்டா தான் ஹைலைட்டு. துப்பட்டா சூப்பராக இருந்தது. பேண்ட் வந்து கிரே கலரில் கொடுத்துருக்காங்க. நெக் டிசைன் வந்து கிரே கலரில் கொடுத்துருக்கனால பேண்ட் வந்து கிரே கலரில் கொடுத்துருக்காங்க. இதுவும் சூப்பரான பிங்க் கலர் தாங்க. பர்பிள் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. பேண்ட்டும் துப்பட்டா வந்து பர்பிள் கலரில் வந்திருக்கு. நல்ல பியூர் காட்டன் மெட்டீரியல். 500 to 1000 ரேஞ்சஸில் பார்த்துட்ருக்கோம் நம்ம இப்போ. இப்போ பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸோட ப்ரைஸ் ரேஞ்ச்லாம் 600 தாங்க. இந்த பிங்க் கலர் வந்து 612 தான். இந்த க்ரீன் கலர் பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதோட ப்ரைஸ் வந்து 612 தான், 612 ரூபா. நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் வச்சுருக்காங்க அந்த இதில். ரொம்ப கிராண்டாக இருந்தது பாருங்கள். அந்த பீகாக் டிசைன் பாருங்கள், ஃபுல்லாக எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. நெக்கில் வந்து பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் வந்து செம்ம கிராண்டாக இருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து 612 ருபீஸ் தான். இந்த பீகாக் க்ரீன் கலரில் பார்த்தோம் இல்லையா, அதுலேயே வந்து இது ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸும் 612 ருபீஸ் தான். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து 612 ருபீஸ் தாங்க நான் பார்த்துட்டு இருக்கிறது. ரொம்ப கிராண்டான கலெக்ஷன்ஸு. இந்த ப்ளூ கலர் பாருங்கள், செம்மையாக இருந்தது. நெக் பேட்டர்ன் பாருங்கள். இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் எடுத்து காமிக்க முடியலங்க. ஃபுல்லாக கிராண்டான டிசைன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். 600 அண்ட் 700 ரேஞ்சுக்கே வந்து ரொம்ப சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க சரவணா ஸ்டோர்ஸில். பேண்ட்டும் துப்பட்டும் கான்ட்ராஸ்ட்டாக வந்திருக்கு. இந்த ஹேங்கரில் இருக்க கலெக்ஷன்ஸ் வந்து 1000 to 1500 ranges. இன்னுமே கிராண்டாக இருந்தது.
இந்த ஒயிட் கலர் பாருங்கள், நெக் டிசைன் சூப்பராக இருந்தது. ஃபுல்லாக கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. பேண்ட்டும் துப்பட்டாவும் ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க. இதை ஸ்டிச் பண்ணி போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 936 இந்த ஒயிட் கலரு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லாமே ஃபெஸ்டிவ் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 1000 to 1500 இந்த ஹேங்கரில் இருக்கிறது எல்லாம். இவ்வளோ கிராண்டான இருக்குது பாருங்கள். நீங்கள் வந்து சுடிதாருக்கு வந்து ஆரி ஒர்க் வேணும் அப்படின்னா நீங்கள் Saravana Stores வந்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க டிசைனில் நிறைய கலர் சாய்ஸஸ் இருக்குது. நெக் ஒர்க் பாருங்கள், சூப்பராக இருந்தது. 1000 to 1500 ranges super சூப்பரான கலர்ஸ்லாம் இருந்தது. டிஷ்யூ மெட்டீரியலில் பண்ணியிருக்காங்க. ரெட் கலர் பாருங்கள், சூப்பர் கிராண்டாக இருந்தது. ப்ரைஸ் வந்துட்டு 1368. இந்த பர்பிள் கலர் பார்த்தீங்க அப்படின்னா 612 ருபீஸ் தாங்க. பேண்ட்டு துப்பட்டா ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. நெக் டிசைன் வந்து எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலரும் அதே ப்ரைஸ் தான். கேட்லாக் பாருங்கள், சூப்பராக இருந்தது. இந்த ரேஞ்சஸ்க்கே வந்து ரொம்ப கிராண்டான கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது டிஷ்யூ மெட்டீரியல் கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம். பேண்ட்டு துப்பட்டா பாட்டம் மூணுமே சேம் கலரில் இருக்குது. ப்ரைஸ் ரேஞ்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா 1000 to 1100 அந்த ரேஞ்சு. இது ஒரு அழகான peach colour. Top bottom dupatta மூணுமே வந்து சேம் கலரில் இருக்குது, பீச் கலரில். ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 1000 to 1100. இப்போ பார்த்துட்டு இருக்க எல்லாம் அந்த ரேஞ்சில் தான் பார்த்துட்ருக்கோம். இது ஃபுல்லாக சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். மேலே நெக் டிசைன் வந்து சூப்பரான பீகாக் எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. பனாரஸ் துப்பட்டா கொடுத்துருக்காங்க. ரொம்ப கிராண்டாக இருந்தது துப்பட்டா. இதோட ஹைலைட் வந்து துப்பட்டா தாங்க. ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து 790 ருபீஸ் தான் போட்டிருக்காங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள் வீடியோவை. ஒரு சூப்பரான கிராண்டான மெட்டீரியல் பார்த்துட்ருக்கோம். நெக் டிசைன் ஃபுல்லாக ஆரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. துப்பட்டா வந்து பனாரஸ் துப்பட்டா கொடுத்துருக்காங்க. பயங்கர கிராண்டாக இருந்தது. ப்ரைஸில் வந்து 1015 ருபீஸ் போட்டிருந்தாங்க. எல்லாமே வந்து ஃபெஸ்டிவ் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ரொம்பவே கிராண்டாக இருந்தது. இதெல்லாம் ஸ்டிச் பண்ணி போட்டோம் அப்படின்னா இன்னும் சூப்பராக கிராண்டாக இருக்கும். எல்லா ப்ரைஸ் ரேஞ்ச்லேயுமே வந்து மெட்டீரியல்ஸ் இருக்குது. 300 ருபீஸ்க்கே வந்து காட்டன் மெட்டீரியல்ஸ்லாம் வச்சுருக்காங்க. 1000 ருபீஸ் அந்த ரேஞ்ச்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பர் கிராண்டாக இருக்குது.
இந்த மெட்டீரியல் பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. டாப்ஸ் ஃபுல்லாகவே வந்து எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. துப்பட்டா பேண்ட் எல்லாமே வந்து சேம் கலரில் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 960. வியர் பண்ணி போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு நல்ல டார்க் க்ரீன் கலரில் வந்த மெட்டீரியலுங்க. ஃபுல்லாக வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள் டாப்ஸுக்கு. துப்பட்டா வந்து ஷிஃபானில் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க ப்ரைஸ் ரேஞ்சஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 900 to 1000 அந்த ரேஞ்சில் பார்த்துட்ருக்கோம். இதோட ப்ரைஸும் 960 தாங்க. எல்லாம் செம்ம கிராண்டான கலெக்ஷன்ஸு. இப்போ லேட்டஸ்ட்டாக தீபாவளிக்கு வந்து ஃபெஸ்டிவ் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த ஹேங்கரில் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் வந்து ரெகுலர் யூஸ் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். இதோட ப்ரைஸ் ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா 495 தான் போட்டிருக்கு. காலேஜ் கேர்ள்ஸ்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபுல்லாக வந்து காட்டன் தாங்க. பேண்ட்டு, துப்பட்டா, பாட்டம் மூணுமே வந்து காட்டனில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. வீடியோ அப்படியே பார்த்துட்டே வாங்க. கலெக்ஷன்ஸ்லாம் காட்டனாக இருக்கிறனால வந்து ரஃப் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்க எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து 495 தான். டாப்ஸுக்கு வந்து 2.5 மீட்டர் கொடுத்துருக்காங்க. பாட்டம் துப்பட்டா வந்து 2.25 மீட்டர்னு போட்டிருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.